நீண்ட நேரம் பேச ஆசை. நான் நாள்தோறும் பேசிக் கொண்டிருக்கிறேன். முகநூலில் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பீர்கள். பத்தாண்டு காலம் பேசுவதைத்தான் இப்போதும் நான் பேசப் போகிறேன். மோடி ஆட்சி தொடரக்கூடாது. பத்தாண்டு கால அவலம் போதும். அவர் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் ரேஷன் கடைகள் இருக்காது. மீண்டும் மோடி ஆட்சிக்கு வந்தால் நூறு நாள் வேலை திட்டம் இருக்காது. மீண்டும் மோடி ஆட்சிக்கு வந்தால் நம்முடைய பிள்ளைகள் படிக்கிற கல்வி வேலைவாய்ப்புக்கான இடஒதுக்கீடு இருக்காது. எல்லாவற்றையும் விட மிகவும் ஆபத்து, மீண்டும் மோடி ஆட்சிக்கு வந்தால் புரட்சியாளர் அம்பேத்கர் எழுதிய அரசமைப்பு சட்டம் இருக்காது. அந்த ஆபத்து இருக்கிறது. அதனால்தான் rahul gandhi, தளபதி ஸ்டாலின் ஆகிய தலைவர்கள் ஒருங்கிணைந்து india என்கிற பெயரில் ஒரு பெரிய கூட்டணியை உருவாக்கி இந்த தேர்தல் களத்தை சந்திக்கிறார்கள். எனவேதான் நாம் அண்ணன் தளபதி அவர்களின் கரத்தை இறுக பற்றி நிற்கிறோம். அம்பேத்கர் எழுதிய அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்காகத்தான். மீண்டும் மோடி ஆட்சிக்கு வந்தால் கலைஞர் பெயரில் வழங்கப்படுகிற உரிமை தொகையை கூட நிறுத்தச் சொல்லி கட்டாயப்படுத்துவார்கள். ஆகவே கலைஞர் உரிமை தொகை மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்குகிற நம்முடைய தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்களின் கரத்தை வலுப்படுத்த, rahul gandhi அவர்களின் கரத்தை வலுப்படுத்த, விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரம் கிடைக்க உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிட்டு பெருவாரியான வாக்குகளின் வித்தியாசத்திலே வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். போன முறை மூவாயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் தான் நாம் வெற்றி பெற முடிந்தது. அந்த வெற்றியும் உங்களால், காட்டுமன்னார்குடி தொகுதி மக்களால் நேர்ந்த ஒரு வெற்றி. அதற்காக நான் என்றென்றைக்கும் நன்றி கடன் பெற்றிருக்கிறேன். காட்டுமன்னார்குடி என் தாய்மடி என்று நான் தொடர்ந்து சொல்லுவதுண்டு. எவ்வளவோ பேர் என்னை தொகுதி மாறி நில்லுங்கள், தொகுதி மாறி நில்லுங்கள் என்றார்கள். நான் சிதம்பரத்தில் தான் இருப்பேன். அது என்னுடைய தொகுதி, சொந்த தொகுதி, எனக்கு தாய்மடி என்று பிடிவாதமாக உங்களை நம்பி நான் வந்திருக்கிறேன். உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள். பானையில் போட்டு வைக்கும் எல்லாம் பாதுகாப்பாக இருக்கும். அது தானியமாக இருந்தாலும், அரிசியாக இருந்தாலும், பருப்பாக இருந்தாலும், புளியாக இருந்தாலும் எல்லாம் பாதுகாப்பாக இருக்கும். பழங்கஞ்சியாக இருந்தாலும். அதை போல வாக்குகளை பானையில் போடுங்கள். இந்த நாடும் ஜனநாயகமும் பாதுகாப்பாக இருக்கும். நமது சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம், கந்தகுமார மக்களின் சின்னம்.